சக்தி கன்னியாகுமரி மாவட்டம் ஈச்சன்விளை கிராமத்தை சார்ந்த ஆர் பாலமுருகன் இந்துமதி தம்பதிகள் திருமணமாகி பனிரெண்டு ஆண்டுகள் குழந்தை பெயர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்களும் நம்பிக்கையோடு வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூணாவது மாதம் சாப்பிட்ட அதே வாரத்திலேயே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க தற்சமயம் பங்குனி வியாழக்கிழமை நன்னாள் அண்ணன் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க இந்த குழந்தை தற்சமயம் ஏழு மாதம் அறிவிட்டுருக்காங்க இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோடு வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க இவங்க தற்சமையும் சொல்லியிருக்காங்க எங்கெங்கேயோ போய் பார்த்தோம் எங்கெங்கேயோ தெய்வத்தை வணங்கி வந்தோம் இந்த அம்மாவை தேடி வந்து என்கிட்ட சொல்கிறாங்க கும்பப்படையில் வாங்கி சாப்பிடும்போது கடைசி தம்பதிகள் இவங்க தான் நேரத்தை வந்து வாங்கி சாப்பிடுறாங்க அழு அந்த அம்மா அழுந்து என்கிட்ட சொல்றாங்க கண் கலங்காதீங்கம்மா இவ்வளவு தொலைவுல இருந்து வந்திருக்கீங்க கால் கடக்க காத்து வந்திருக்கீங்க உங்களுக்காக மனம் இறங்கி குடி குடியுருவல கொடுப்பாங்கன்னு சொல்லி அதே வாரத்துல கொடுத்திருக்காங்க இந்த தாயை உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன்னு சொல்லி உங்க முன்னாடி சாச்சா நின்னுட்டு இருக்காங்க பனிரெண்டு ஆண்டுகள் இவங்க எப்படி எப்படிதவங்க இருந்திருப்பாங்க இப்போ அவங்க வாழ்க்கையில எவ்வளவு அதிசயத்தை இந்த சிலத்து மகமாய் நிகழ்த்திருக்கான்னு கண்கூடா பார்த்துட்டுதான் இருக்கீங்க ஓம் சக்தி வராசு